LIFE தமிழ் செய்திகள் bigg boss தொடர்பாக உங்களுக்கு காலத்துக்கு காலம் வெளிக்காட்டியே வந்திருக்கின்றது. தற்பொழுது bigg boss நிகழ்ச்சியில் எட்டாவது சீசன் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி லைவ் தமிழ் செய்திக்கு இது தொடர்பான செய்தியும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பொதுவாக சமூக வலைத்தளங்களில் பிரபலமாக இருக்கும் நபர்கள், சின்னத்திரை பிரபலங்கள், வெள்ளித்திரை பிரபலங்கள் ஆகியோர் பங்கு பெற்றுவது வழக்கமாகும். இந்நிகழ்ச்சியில் பல பிரபலங்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். பலர் தற்பொழுது சினிமாவில் நடித்தும் வருகின்றார்கள். இதன் காரணமாக bigg boss நிகழ்ச்சியில் பங்கேற்க பலரும் ஆர்வம் காட்டி வருவது பலருக்கு மத்தியில் ஒரு நிகழ்வான நிகழ்ச்சியான தன்மையை உருவாக்கியிருக்கின்றன. அதே சமயம் இதுவரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நடிகர் கமல்ஹாசன் தற்பொழுது இந்நிகழ்ச்சியிலிருந்து விலக உள்ளதாக அறிவித்தல் கிடைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்து வரும் bigg boss நிகழ்ச்சியை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி மக்களுக்கு மத்தியிலும் ரசிகர்களுக்கு மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. மேலும் கடந்த சீசனில் வாய்ப்பு கிடைக்காத vijay tv நட்சத்திரங்கள் நடிகர் அஸ்வின், ஜாக்குலின் உள்ளிட்ட சிலர் bigg boss நிகழ்ச்சியின் அடுத்த சீசனில் பங்கேற்பதற்கு ஆயத்தமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதேபோல் இந்த சீசனில் நடிகர் அருண் பிரசாத் போட்டியாளராக பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியானதும் ரசிகர்களுக்கு மத்தியில் வரவேற்புகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. தங்கள் கருத்துக்களையும் ரசிகர்கள் ஊடகங்களினூடாக வெளிக்காட்டி வருகின்றார்கள். ரத்னகுமார் இயக்கத்தில் வெளியான மேயாத மான் படத்தில் ஹீரோவின் நண்பராக அறிமுகமான அருண் பிரசாத் சின்னத்திரையின் பாரதி கண்ணம்மா சீரியலில் அறிமுகமாகி தற்பொழுது அவரும் இந்த bigg boss நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது.